நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் 135ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 21ஆம் வசனம் வரை. சங்கீதம் 136ஆம் அதிகாரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அவர் எகிப்து தேசத்திலே தலைச்சன்களை அடித்தார். அங்கு நடந்த பொல்லாப்பின் நிமித்தம், அவர்கள் இஸ்ரவேலை கொடுமைப்படுத்தினது நிமித்தம் அவர்கள் மிகவும் துன்பப்படுத்தி அவர்களை அடிமையாக வைத்திருந்தார்கள், கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர்களை தண்டிக்கும்படியாக கர்த்தர் தம்முடைய வல்லமையை நிரூபிக்கும்படியாகவும் அங்குள்ள தலைச்சன்களை அடித்தார். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற தலைச்சன் ஆடுகளையும் மாடுகளையும் அவர்கள் வைத்திருக்கிற மிருக ஜீவன்களையும் அடித்தார். அவைகள் இறந்து போயின. தலைச்சன் பிள்ளைகளும் இறந்து போனார்கள். ஏனென்றால் அவர்கள் கடைசி வரைக்கும் இஸ்ரவேலரை அனுப்ப முடியாதென்று தடுத்து நின்றார்கள். 10 அற்புதங்களை கர்த்தர் செய்தார். அப்படி கடைசியாக அவர்கள் தங்கள் பிள்ளைகளை பறிகொடுத்த பொழுது, பிள்ளைகளை சாக கொடுத்த பின்பு இஸ்ரவேலரை போக விட்டார்கள். அதுவரைக்கும் அவர்கள் இஸ்ரவேலை போக விடவில்லை. இப்படியாக கர்த்தர் தம்முடைய வல்லமையை அங்கு காண்பித்தார். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டால், இப்படி கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு விரோதமாக செயல்பட்டவர்களை அவர்களின் தலையீற்றுகளை அடித்து கொன்று போட்டு கர்த்தர் எகிப்திலிருந்து இஸ்ரவேலரை விடுதலையாக்கினார். எகிப்து தேசத்தின் மேலும் அந்த தேசத்தின் ராஜாவாகிய பார்வோன் மேலும் அந்த ராஜாவின் ஊழியக்காரர்கள் மேலும் கர்த்தர் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அனுப்பினார். கர்த்தருடைய வல்லமையை அனைவரும் அறிந்து கொண்டார்கள். கர்த்தர் பல ராஜாக்களை அழித்து போட்டு இஸ்ரவேலரை காப்பாற்றி கானானுக்குள் பிரவேசிக்க வைத்து அந்த ராஜாக்களின் தேசங்களை இவர்களுக்கு கொடுத்தார், இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். பாசானின் ராஜாவையும் எமோரியரின் ராஜாவையும் பாசானின் ராஜாவையும் கானானின் ராஜாக்களையும் அழித்து இஸ்ரவேலரை அவர்களுடைய ராஜ்யங்களை கர்த்தர் கொடுத்தார். இஸ்ரவேலர் சுகமாய் இருக்கும்படி அவர்களுடைய கானானியர்களும் அந்நியர்களுமான அவர்களுடைய பாவங்களை அழிக்கும்படிக்கும் கர்த்தர் இப்படி செய்தார். பொல்லாதவர்களின் தேசங்களை அவர்களுடைய ராஜ்யங்களை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு கொடுத்தார். கர்த்தரே சர்வத்திற்கும் அதிபதியாய் இருக்கிறார். சகலத்திற்கும் அவர் அதிபதி. பூமியும் அதிலுள்ள அனைத்தும் கர்த்தருக்கு சொந்தமானது. கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு அதை கொடுப்பார். தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு பொல்லாத மனிதர்களை அழித்து அவர்களின் ராஜ்யங்களை எல்லாம் கானானின் ராஜ்யத்தை இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுத்தார். இஸ்ரவேலர் சுகமாய் வாழ்ந்திருக்கும்படியாக. இஸ்ரவேலர் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரையே நம்பி இருந்தபடியினால், கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்ததினால் கர்த்தர் இப்படியாக அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய நாமம் என்றென்றைக்கும் உள்ளது. இயேசு என்னும் நாமம் நிரந்தரமானது. அதை அழிக்க யாராலும் முடியாது. அது எப்பொழுதும் இருக்கிறது. அவருடைய பிரஸ்தாபம், அவருடைய செயல்களின் மகிமை, புகழ்ச்சி அவை தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. அவர் செய்த செயல்கள் தலைமுறை தலைமுறையாக மனிதர்களால் கொண்டாடப்படுகிறது. கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், நன்மையையே செய்கிறவர். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் வழக்கை விசாரிக்கிறவராயிருக்கிறார். தம்முடைய ஜனத்தார் கஷ்டப்படும் பொழுது, அவர்கள் பாடு அனுபவித்து பலவித துன்பங்களை அனுபவிக்கும் போது அவர் இறங்கி வந்து அவர்களை விசாரிக்கிறார், அவர்களுக்கு நியாயம் செய்கிறார். தம்முடைய ஊழியக்காரர்களாகிய தம்முடைய பிள்ளைகளின் மேல் பரிதாபப்படுவார். அவர் இரக்கம் உள்ளவர், அவர் மிகவும் நல்லவர். அஞ்ஞானிகளுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனிதருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. அந்த அழகான சிலைகளுக்கு வாயிருக்கும், ஆனால் அவைகள் பேசாது. கண்கள் இருக்கும், ஆனால் அவைகளால் சிலைகளால் பார்க்க முடியாது. ஏனென்றால் அவைகள் உயிரற்ற பொருள்களாய் இருக்கிறது. அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேட்காது. அவைகளுக்கு மூக்கிருக்கும், ஆனால் சுவாசம் இருக்காது. அப்படிப்பட்ட சிலைகளை செய்கிறவர்கள், அப்படிப்பட்ட சிலைகளை செய்து தங்களுக்கென்று வைத்துக் கொள்ளுகிறவர்கள் அந்த சிலைகளைப் போலவே இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் உணர்வற்றவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலர்கள் சிலை செய்வது தவறு என்று கர்த்தர் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேலர்கள் எப்பொழுதும் சிலைகளை செய்யக்கூடாது என்பது கர்த்தருடைய கட்டளையாய் இருக்கிறது. இஸ்ரவேல் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள்.
ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள், கர்த்தருடைய ஊழியக்காரரே கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும் நாம் எல்லோரும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நன்மைகளை நமக்கு செய்து கொண்டிருக்கிறார், பெரிய காரியங்களை நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். லேவி குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருடைய ஆசாரிய பணி செய்கிற போதகர்களே கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று பொருள்படுகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற போதகர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம் என்றால் கர்த்தர் நமக்கு ஏதோ நன்மை செய்திருக்கிறார். நாம் நன்றி என்று சொல்லுகிறோம் என்றால் கர்த்தரிடத்திலிருந்து எதையாவது பெற்றதும் நன்றி சொல்வோம். கர்த்தர் நம்மை மீட்டுக் கொண்டார், அதனால் நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம் செலுத்துவது என்றால் கர்த்தருக்கு நன்றி என்று சொல்வது. அல்லேலூயா என்ற வார்த்தைக்கும் அதுவே பொருளாய் இருக்கிறது. எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சீயோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார், அவர் நல்லவராய் இருக்கிறார், அவர் நற்காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அவரை துதிப்போம், அவரை புகழுவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். என்றென்றும் கர்த்தருக்கு நன்றியுடையவர்களாய் இருப்போம். தினமும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாகவும் இருப்போம். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர். அல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் நமக்கு அன்பையும் இரக்கத்தையும் என்றென்றும் நமக்கு காண்பிக்கிறார். அவரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவன் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் அன்பும் அவர் இரக்கமும் நமக்கு என்றென்றைக்கும் கிடைக்கும். கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மை ஆளுகை செய்து வழி நடத்துகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோம். அவர் அன்பும் இரக்கமும் நமக்கு என்றும் இருக்கிறது, என்றும் நமக்கு தருவார். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் இருந்து, ஒன்றான தெய்வமாய் இருந்து பெரிய காரியங்களை செய்கிறவர் கர்த்தர். நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத மிகப்பெரிய காரியங்களை செய்கிற வல்லமையுடையவர் கர்த்தர். நம் தனிப்பட்ட ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அப்படி பெரிய காரியங்களை அற்புதமாக அவர் செய்வார். ஒரு தேசத்திற்கும் அப்படி செய்வார். ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பெரிய காரியங்களை செய்வார். அண்ட சராசரத்திலும் மிகப்பெரிய காரியங்களையும் கர்த்தர் செய்வார். அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் நல்லவர், அவர் மகா பெரியவர். அவரை துதிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம். வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
வானங்களை மிக ஞானமாக எதை எப்படி எங்கிருக்க வேண்டும், எப்படிப்பட்ட தன்மையுடையதாய் இருக்க வேண்டும் என்று துல்லியமாக கணக்கிட்டு சரியாக எல்லாவற்றையும் செய்திருக்கிற கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவருடைய அன்பும் இரக்கமும் என்றென்றைக்கும் நமக்கு கிடைக்கும். அவர் நல்லவர், அவர் சர்வ வல்லமை உடையவர், அவர் எவ்வளவு பெரியவராய் இருக்கிறார். கோள்களை படைத்து அதில் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள், மற்ற வானமண்டல கிரியைகள் எல்லாவற்றையும் படைத்து அது தானாக இயங்கும்படி அதற்கு செய்து தேவையான எல்லா காரணிகளையும் கொடுத்து கர்த்தர் எவ்வளவாய் பெரியதாய் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அவர் மிகவும் பெரியவர். அவருக்கு மகிமையை செலுத்துவோம். தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பூமியின் கீழ் தண்ணீர் இருக்கிறது. நாம் போர் போட்டு நமக்கு தேவையான தண்ணீரை பூமியின் அடியிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். அப்படியானால் பூமியின் அடியில் தண்ணீர் நிறைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட தண்ணீரின் மேல், இந்த சமுத்திரத்தின் மேல் தரையை வைத்து அதில் நம்மை வாழ பண்ணியிருக்கிற தேவன் அதிசயமானவர், அற்புதமானவர். அவரை துதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பெரிய சுடர்களான வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள், சூரியன் போன்ற காரியங்களை படைத்த நம் தேவனை நாம் நன்றி செலுத்துவோம். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மேல் அன்பு கூர்ந்து நமக்கு இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் கிருபை நமக்கு என்றென்றும் கிடைக்கிறது. பகலை ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பகலை ஆளுவதற்கு, பகலில் நமக்கு வெளிச்சம் தருவதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு கர்த்தர் சூரியனை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தேவனை கர்த்தருக்கு இந்த சூரியனையே நமக்கு கொடுத்து இந்த உலகில் உயிரினங்கள் வாழ்வதற்கு கிருபை செய்திருக்கிற, இரக்கம் காட்டியிருக்கிற ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றால் நீதியும் அவருடைய அன்பும் இரக்கமும் என்றும் உள்ளது என்று பொருள். அவர் நம்மேல் அன்பாயிருக்கிறார், எப்பொழுதும் நம்மேல் இரக்கம் காட்டுகிற தேவனாயிருக்கிறார். அவரிடத்திலிருந்து இரக்கமும் அன்பும் நமக்கு கிடைக்கும். இரவை ஆளுவதற்கு நட்சத்திரங்களையும் நிலாவையும் படைத்தவரை துதியுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களையும் நிலாவையும் படைத்து நமக்கு கொடுத்திருக்கிற கர்த்தரை நான் நன்றி செலுத்துவோம், அவருக்கு நன்றி செலுத்துவோம்.
அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் அன்பு நமக்கு என்றைக்கும் உண்டு. எகிப்திலே தலைச்சன்களை அடித்து அதன் மூலம் இஸ்ரவேலர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்த தேவனை நாம் துதிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. எகிப்தின் கொடுமையிலிருந்து விடுதலையாக்கி இஸ்ரவேலை மீட்டவரை நாம் துதிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய கிருபை நமக்கு என்றும் இருக்கிறது. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தவரை நாம் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் செய்ததை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்தி அவரை தொழுது கொள்வோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அவருடைய வல்லமையினால் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து இஸ்ரவேலரை விடுதலையாக்கினார். அவருடைய கிருபை என்றென்றும் நமக்கு இருக்கிறது. சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து இஸ்ரவேலரை கடக்க பண்ணினார். அப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை, அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனை துதிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய அன்பும் இரக்கமும் என்றென்றும் நமக்கு இருக்கிறது. அந்த சிவந்த சமுத்திரத்தின் நடுவிலே இஸ்ரவேலரை கடக்க பண்ணினார். அவர்கள் நடந்து வர பண்ணினார். கடலை இரண்டாக பிரித்து தரையிலே நடப்பது போல தரையை காட்டி அதில் நடந்து வர பண்ணின தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இப்படிப்பட்ட அதிசயங்களை செய்தவர் நம் வாழ்க்கையிலும் உள்ள குறைகளை நீக்கி போட்டு நம்மை நிறைவாக்குவார். நம் வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வார். அவர் அன்பு என்றும் உள்ளது. அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலரை விடுதலையாக்கி கொண்டு வரும் பொழுது பார்வோனையும் அவனுடைய சேனையையும் கர்த்தருக்கு விரோதமாகவும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாகவும் எழும்பி வந்த அந்த சேனையையும் அந்த ராஜாக்களையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள். கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்று அற்புதம் செய்து இஸ்ரவேலரை காப்பாற்றின கர்த்தர் நமக்கும் கிருபை செய்து நம்மை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். இப்படி அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வரும்போது இஸ்ரவேலரை, கர்த்தருடைய ஜனத்தை கர்த்தர் விடுதலையாக்கி கொண்டு வரும் பொழுது வனாந்திரத்தில் நடத்தினார். வனாந்திரத்தில் அவர்களுக்கு மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இருந்து பகலில் வெயிலும் இரவில் நிலவும் அவர்களை குளிரும் அவர்களை பாதிக்காதபடிக்கு பாதுகாத்தார். வானத்து மன்னாவை கொடுத்தார், தண்ணீர் கொடுத்தார். இப்படியாக வனாந்திரத்தில் பத்திரமாய் பாதுகாத்த கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்று அந்த ஜனங்களை காப்பாற்றின தேவன் நம் முன்னோர்களை காப்பாற்றுவர், இன்றும் நமக்கு காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் நல்லவர், அவர் பெரியவர்.
பெரிய ராஜாக்களை சங்கரித்தார், அழித்து போட்டார். மிகுந்த வல்லமையான ராஜாக்கள், யாரும் எதிர்க்க முடியாதவர்கள் என்று ராஜாக்களை எல்லாம் அவர் அழித்து போட்டு, தீயவர்களை அழித்து போட்டு கர்த்தர் தம் ஜனங்களை காப்பாற்றினார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் அன்று செய்தது போல இன்றும் நமக்கும் நம்முடைய எதிரிகளை அழித்து போட்டு, தீமைகளை அழித்து போட்டு நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். அன்று அவர்களை காத்த தேவன் நம்மையும் காக்க வல்லமையுடையவராய் இருக்கிறார். மிகவும் பிரபலமான ராஜாக்களை எல்லாம் அழித்த தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்று மிகவும் பிரபலமாய் இருந்த மிகப்பெரிய ராஜாக்கள் என்று சொல்லப்பட்டவர்களை எல்லாம் அழித்து தம் ஜனங்களை பாதுகாத்த தேவன் இன்றும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற மிகவும் உயர்ந்தவர்கள், பிரபலமானவர்கள், நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நாம் நினைக்கிறவர்கள், தீயவர்களை கர்த்தர் அழித்து போட்டு நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அவர் அன்பு நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர். அவருடைய அன்பும் இரக்கமும் கிருபை என்று எனப்படுகிறது. அவர் கிருபை உள்ளவர், நம்மை காக்க வல்லவர், என்றென்றும் நம்மை பாதுகாக்கிறார். எமோரியரின் ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தீயவர்களான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பாவம் செய்த துன்மார்க்கரான எமோரியரின் ராஜாவை கர்த்தர் அழித்து ஜனங்களை விடுதலையாக்கினார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அன்று செய்தது போல இன்றும் நமக்கும் செய்வார். நம்முடைய சத்துருக்களான தீயவர்களை அழித்து போடுவார். பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஓக் என்னும் ராஜாவை அழித்த நம்முடைய தேவனை துதிப்போம். தீயவனாகிய அந்த மனிதனை அழித்து, ராஜாவை அழித்து கர்த்தர் தம் ஜனங்களை காப்பாற்றினார். அதுபோல நமக்கு விரோதமாய் செயல்படுகிற மகா பொல்லாப்பான மனிதர்களையும் கர்த்தர் அழித்து போட்டு, அவர்கள் செயல்களை அழித்து போட்டு நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். நிச்சயம் அன்று காத்தது போல நம்மை இன்றும் காப்பாற்றுவார். அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் அன்பு, அவர் இரக்கம் என்றும் நமக்கு இருக்கிறது. தீயவர்களை அழித்து போட்டு அவர்கள் தேசங்களை இஸ்ரவேலருக்கு கொடுத்தவரை துதிக்க வேண்டும். நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்று அவர்களுக்கு செய்த இந்த நற்கிரியைகளை எல்லாம், கர்த்தர் செய்த நற்கிரியைகளை எல்லாம் நினைத்து பார்த்து நாம் நன்றி செலுத்தும் பொழுது, நாம் அந்த நற்கிரியைகளை கர்த்தர் நம் வாழ்க்கையிலும் செய்ய நமக்குள் விசுவாசம் பிறக்கும். அந்த விசுவாசத்தின்படி நாம் நன்றி செலுத்தும் போது துதி செலுத்தும் போது கர்த்தர் அந்த அற்புதத்தை நமக்கும் நம் வாழ்க்கையில் செய்வார். அதனால் இந்த வேத வசனம் நமக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தரின் வல்லமையை நாம் நினைத்து பார்த்து நாம் அவரை நன்றி செலுத்தும் பொழுது விசுவாசத்தில் வளர்கிறோம். அந்த விசுவாசத்தின் நிமித்தம் அதிகமான நன்மைகளை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் கர்த்தருக்கு துதி செலுத்துவது மிகவும் நல்லது. நினைத்து பார்த்து மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு துதி செலுத்த வேண்டும். அப்பொழுது அது மிகுந்த பலனை கொடுக்கும். நம் இருதயத்தில் விசுவாசம் அதிகமாகும். விசுவாசத்தில் வளருவோம். அந்த விசுவாச வளர்ச்சி என்பது நம் வாழ்க்கையில் நன்மைகளை உண்டு பண்ணும். தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் தேசங்களை கொடுத்தவரை நாம் துதிக்க வேண்டும். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலுக்கு அன்று கொடுத்தவர் இஸ்ரவேலின் வம்சத்தாருக்கு இன்றும் கொடுப்பதற்கும் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதற்கும் கர்த்தர் கிருபை நிறைந்தவராய் இருக்கிறார். அவர் அன்பு என்றும் உள்ளது, நமக்கும் கிடைக்கிறது. நாம் தாழ்ந்து போன நிலையில் நமக்கு மிகுந்த துன்பம் உண்டாகி நாம் பாடுபட்ட நிலையில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். அந்த நிலையில் நம் ஜெபத்தை கேட்டு நம்மை காப்பாற்ற வந்தவரை நாம் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் அன்பும் கிருபையும், அவர் அன்பும் அவருடைய இரக்கமும் என்றென்றும் நமக்குள்ளது. அவர் அன்பினால் நாம் பிழைத்துக் கொள்ளலாம். கர்த்தர் மிகவும் நல்லவர். அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நம்முடைய எதிரிகளிடமிருந்து நம்மை விடுதலையாக்கினவரை நாம் துதிக்க வேண்டும். கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அவருடைய அன்பும் இரக்கமும் என்றென்றும் நமக்கு கிடைக்கும். இன்றும் நம் எதிரிகளிடமிருந்து நம்மை விடுதலையாக்குவார். மாம்ச தேகமுள்ள யாவைக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவனை நாம் துதிப்போம். அவர் கிருபை என்றும் உள்ளது. உயிரினங்கள் எல்லாவற்றிற்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் அன்பும் இரக்கமும் என்றும் நமக்கு கிடைக்கும், என்றென்றும் கிடைக்கும். பரலோகத்தில் வாசமாயிருக்கிற தேவனை நாம் துதிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் கிருபை என்றும் உள்ளது. பரலோகத்தில் வாசமாயிருந்து நம்மை என்றென்றும் ஆளுகை செய்கிற சர்வலோகாதிபதியான நமது பிதாவாகிய தேவனை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பரிசுத்த ஆவியானவரை நாம் துதிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் அன்பும் இரக்கமும் என்றென்றும் நமக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.